மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவை தாங்கவொண்ணாமல் பல்வேறு வகைகளில் மரணமடைந்த 190 பேரின் குடும்பங்களுக்கு அ.இ.அ.தி.மு.க. சார்பில் குடும்ப நல நிதி உதவியாக தலா 3 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 5 கோடியே 70 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தலைமைக் கழகம் இன்று அறிவித்துள்ளது. மேலும், தங்கள் இன்னுயிரை மாய்த்துக் கொள்ளும் செயல்களில் ஈடுபட்டு தொடர் சிகிச்சை பெற்று வரும் 4 பேரின் மருத்துவ சிகிச்சைக்கு தலா 50,000 ரூபாய் கழகத்தின் சார்பில் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுறையும் தெய்வத்துள் இணைந்திருக்கும் கழக பொதுச் செயலாளரும் தமிழக முதலமைச்சருமான மாண்புமிகு அம்மாவின் அர்ப்பணிக்கப்பட்ட தவ வாழ்வு மண்ணுலகில் முடிந்தது என்ற துயரச் செய்தி வந்ததும் அனைத்து தரப்பு மக்களும் அதிர்ந்து போயினர். பேரன்பு கொண்டு மாண்புமிகு அம்மாவை தங்கள் அன்புள்ள அம்மாவாக ஏற்று வாழ்ந்து வரும் கோடான கோடி தொண்டர்களின் வேதனை சொல்லி மாளாது. மாண்புமிகு அம்மாவின் மண்ணுலக வாழ்வு முடிந்து செய்தி கேட்டு அதிர்ச்சியில் உயிரிழந்தோரும் துயரம் தாங்க முடியாமல் தங்கள் இன்னுயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றோரும் பல நூறு பேர் ஆவார்கள். கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு செய்தி கேட்டு பல்வேறு வகைகளில் மரணமடைந்த 190 பேரின் குடும்பங்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மரணமடைந்தோர்களது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தலைமை கழக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு கழகத்தின் சார்பில் குடும்ப நல நிதி உதவியாக தலா 3 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 5 கோடியே 70 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இதேபோன்று துயரம் தாழாமல் விஷம் அருந்தியும் உடலை வருத்திக் கொண்டும் தொடர் சிகிச்சை பெற்று வரும் கழக தொண்டர்கள் 4 பேர் விரைவில் பூரண நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு இவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு கழகத்தின் சார்பில் தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.